பல்லாண்டு காலமாய் பரமன் வாழும் திருமலை, பல்லாண்டு காலமாய் பரமன் வாழும் திருமலை, திருப்பதி என்றும் திருமலை என்றும் அழைக்கும் அருள்மலை, ஸ்ரீ வெங்கடேசன் வாழும் மலை. பல்லாண்டு காலமாய் தினமும் வேத கோஷம் தெய்வீகநாதம். அராயிகானே விகடே கிரிம் கச்ச சதான்வேஷிரிம் விடஸ்ய சத்வபிஸ்தேபிஸ்த்வா சாதயாமசி. புராணங்கள் புனிதமாக போற்றுகின்ற க்ஷேத்திரம் வெங்கடாத்ரி சமஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன. தினமும் ரிக்வேத கோஷம் தெய்வீகநாதம், புராணங்கள் புனிதமாக போற்றுகின்ற க்ஷேத்திரம். வந்தாரை வாழ்த்தி நல்ல வழிகாட்டி வாழ வைக்கும் திருமலை, வந்தாரை வாழ்த்தி நல்ல வழிகாட்டி வாழ வைக்கும் திருமலை, சந்தோஷம் தருகின்ற சர்வேசன் திருமலை. பல்லாண்டு காலமாய் பரமன் வாழும் திருமலை, திருப்பதி என்றும் திருமலை என்றும் அழைக்கும் அருள்மலை, ஸ்ரீ வெங்கடேசன் வாழும் மலை. பல்லாண்டு காலமாய் முப்பது காத தூரம் நீளம், மூன்று காத தூரம் அகலம். முப்பது காத தூரம் நீளம், மூன்று காத தூரம் அகலம், மூவாயிரம் அடிகளிலே.
ராமானுஜ தயாபாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம் சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் யுவதே தனயா விபூதிம் சர்வம் யதேவ நிபதேன மதஞ்சயானாம் ஆத்ரசதே குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிலம் பிரணவாமி பூர்த்தாம் பூதம் பரகாலயதீந்திரமித்ரம் ஸ்ரீமத்பதாம் துர்க்கமாதாது காமக சுரவரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் முகமுததிலகம் தாம் விஷ்ணுசித்தாம் நமாமி.
லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாம் விண்ணார் தலமதர்தோர் வில்லிபுத்தோரன்னர்கள்
தலமதோர் வெள்ளிபத்தோர் என்னர்கள் உன்னார் கமலாம் ஜோடினோம் உன்னார் கையறுத்தோம் என்றழைத்தோம் இமை பேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட வட்டபிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தோத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிழியறுத்தான்.
சாதித்தருளாய் அமலனாதிபிரான் ஆபாத
என் கண்ணில் உள்ள ஒக்கின்றவே
அமலனாதிபிரான் அடியார்க்கென்னையார் படைத்த விமலர் வெண்ணம்.
நீதிவானவர் நீர்மதில் அரங்கத்தம்மா திருகமல பாத வந்து என் கண்ணில் உள்ள ஒக்கின்றவே வந்த உள்ளத்தனாய் உலகமளந்த உண்டமர இவந்த மேல்முறைய அன்று தெரிந்த நிராகரரை கவர்ந்த விங்கனை காகோத்த அடியாள் உள்ள.
ஆ செட்டியார்கிட்ட கொடுங்க சார், வாங்க. வாத்தியம் உகந்த உள்ளத்தனாய்.
ஓங்கி நிற்கும் திருமலை, முன்முகத்தில் வேங்கடமலையும் இடது நடுவில் நரசிம்ம மலையும். முன்முகத்தில் வெங்கடமலையும் இடது நடுவில் நரசிம்ம மலையும் பின்புறத்தில் திருமலையும் அழகு அழகு ஏழுமலை. பல்லாண்டு காலமாய் பரமன் வாழும் திருமலை, திருப்பதி என்றும் திருமலை என்றும் அழைக்கும் அருள்மலை, ஸ்ரீ வெங்கடேசன் வாழும் மலை. பல்லாண்டு காலமாய் ஸ்ரீ சேஷசைல கருட வெங்கட நாராயண ரிஷபாத்ரி அஞ்சனாத்ரி என்ற பெயர்கள் கொண்டு அமைந்த திருமலை. ஸ்ரீ சேஷசைல கருட வெங்கட நாராயண ரிஷபாத்ரி அஞ்சனாத்ரி என்ற பெயர்கள் கொண்டு அமைந்த திருமலை. உலகம் யாவும் வணங்குகின்ற விஸ்வரூப அற்புதங்கள் உலகம் யாவும் வணங்குகின்ற விஸ்வரூபன் அற்புதங்கள் அனைத்தும் நிறைந்து நிற்கும் திருமலை, அனைவரையும் வாழ வைக்கும் திருமலை. பல்லாண்டு காலமாய் பரமன் வாழும் திருமலை, திருப்பதி என்றும் திருமலை என்றும் அழைக்கும் அருள்மலை, ஸ்ரீ வெங்கடேசன் வாழும் மலை. பல்லாண்டு காலமாய், பல்லாண்டு காலமாய் பரமன் வாழும் திருமலை.
கோவிந்த கோவிந்த எனி கொலுவரே, கோவிந்தாயனி கொலுவரே, கோவிந்த கோவிந்த எனி கொலுவரே, கோவிந்தாயனி கொலுவரே, கோவிந்த கோவிந்த எனி கொலுவரே. ஆ ஆ.
ஆலமரத்தினிலமே ஒரு பாலகனாய் ஞானமேழு உண்டாம் அரங்கத்தரவினையா.
தாமமும் முழவில்லாதோரே நீலவேணி ஐயோ
ஆலமரத்தினிலமே ஒரு பாலகனாய் ஞானமேழு உண்டாம் அரங்கத்தரவினையா.
நீலவேணி ஐயோ கொண்டதன் நெஞ்சினையே.
அண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளங்கவர்ந்தானே.
அண்டர் கோணரியரங்க மற்றொன்றினை காணாதே.
அண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளங்கவர்ந்தானே.
அண்டர் கோணரியரங்க
என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாதே.
மற்றொன்றினை
అచ్యుతాయని ఆడరే, పురుషోత్తమాయని పొగడరే. హరి అచ్యుతాయని ఆడరే, పురుషోత్తమాయని పొగడరే. పరమ పురుషాయని పలుకరే, సిరివరయనుచును చెలగరే జనులు. పరమ పురుషాయని పలుకరే, సిరివరయనుచును చెలగరే జనులు. గోవింద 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 ఎని కొలువరే. ఆ పాండవ వరదాయని పాడరే, అండజవాహను కొనియాడరే.
పాండవ వరదాయని పాడరే, అండజవాహను కొనియాడరే, కొండల రాయనినే కోరరే, తండితో మాధవు నేనే తలచరే జను.
உபய வேதாந்தாச்சாரிய ஸ்ரீ பகவத் ராமானுஜ சித்தாந்த நித்தாம சார்வபௌம கோப்பல் நிகமாந்த மகாதேசிகனக்கருளப்பாடு. சுவாமி எச்சரிக்கை.
திருவருளும் அளப்பரிய வடிவரசம் பழிப்பமைப்போ கலங்கமிலா வகை நின்ற அருள்வரும் நல்நிலையாக்கே அம்பென நான் அமிழ்ந்தேனே.
திருமாலம் திருவடிவம்
திருமகளும் திருவடிவோ திருவருளும் நல்லறிவோ அருமையிலா அமையும் புறமோ அளப்பரிய வடிவரசம் கர்மமணி பழிப்பமை ஆறு மதன் பயணம் இவை ஒரு காலம்
ஆறு பயன் எனவே கண்டு
ஆறு பயன் எனவே கண்டு அருளாளர் அடியினை மேல் கூறிய நற்குண உரைகள் இவை பத்தொம்போதிடமே.
ஆறு பயன்
அடியவர் தம் அனைவர்க்கும் ஆறு மதன் பயணம் இவை ஒரு காலம் பலகாலம் ஆறு பயன் எனவே கண்டு அருளாளர் அடியினை மேல் கூறிய நற்குண உரைகள் இவை பத்தொம்போதிடமே.
திக்மமாயுதம் மீடிதகோ சஹசிரபிர்யகோ சப்தம் பிரதமாதிருத்த சுவாமி தேவான் மருதானாதிதாத வேதாமுஞ்சன் தேவானாம் मध्ये ప్రేమాం వాచం విశ్వా భవంతు విశ్వే ఆసోమృగయ సుయమానోభయతేనాముంచ యది త్వం మా పితాదతి పౌరుషేయేన ధైర్యేణ స్వామి విశ్వాన్ దేవాన్నాదిదో వేనాముంచ తమగుమ్మదః ఉర్వీరోదసీ పరివక్రిణా क्षेत्रस्य मध्ये सोमिद्यावा पृथिवीनामितो जाहवीमि मुञ्चतमगोदः यत्र वयं वरुणस्याय विष्ट विद्भागस्तस्य कृमागश्च नागः युधे तस्मादमधिजन विश्वग्रे यथा भगत्वदवाकार्यं च परिणित अमञ्जदाय तत्राह देवाश्रमप्रप्रमुञ्जायमः राजार्यते हरिः ओम्।
కొండల రాయనినే కోరరే, దండితో మాధవునినే తలచరే జనులు. గోవింద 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 ఎని కొలువరే. ఆ దేవుడు శ్రీ విభుడని తెలియరే, సోవల అనంతుని చూడరే. దేవుడు శ్రీ విభుడని తెలియరే, సోవల అనంతుని చూడరే. శ్రీ వెంకటనాథుని చేరరే. ఆ శ్రీ వెంకటనాథుని చేరరే, పావనమయ్యప్పుడును బతుకరే జనులు. శ్రీ వెంకటనాథుని చేరరే, పావనమయ్యప్పుడును బతుకరే జనులు. గోవింద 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 ఎని కొలువరే, గోవిందాయని కొలువరే. గోవింద గోవింద ఎని కొలువరే, గోవిందాయని కొలువరే.
சன்னதியில வைகாசி அமாவாசை மகோத்சவம். இந்த அமாவாசை மகோத்சவத்துல ரோகிணியும் சேர்ந்ததான ஒரு மகோத்சவம். அதற்கேற்றாற்போல் நம் ஸ்ரீனிவாசன் இன்னைய தினம் விசேஷமா பட்டு வஸ்திரம் சாத்திண்டு மயில் பீலியோட கண்ணனாய் நமக்கு திரு அவதாரம் செய்கிறார். இம்மகோத்சவத்தை நம் சன்னதியினுடைய அத்தியந்த கைங்கரிய பரரான திரு சுப்பிரமணியம் அமலாதேவி தம்பதியருக்கு இன்னைக்கு கார்த்தால தான் பெருமாளே அனுகிரகம் பண்ணார். அவளுக்கு மேல மேல சகல சௌபாகியத்தோட என்ன அனுகிரகமோ அதை நம் ஸ்ரீனிவாசன் பரிபூர்ணமா அனுகிரகம் பண்ணி சகல ஸ்ரேயசியம் உண்டாக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். இரண்ய பாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி மதவ்யாசானீதி ஏகதா பிரம்மண உபஹரதி ஏகதைவ யஜமான ஆய ததாதி.
ஏகதா பிராமண உபஹரதி ஏகதைவ யஜமான ஆயுஸ்தேஜோ ததாதி.
ரோச்சனோ ரோச்சமான சோபன அலர்மேல் மங்கத்தாயார்.
சோபனசோபமான கல்யாணः. பரமாகண.
எப்படி பெருமாள் ஏழுக்கும் குரு குருன்னு யாரும் குரு.